الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மிக பெரும் கருணையினால் அவனுடைய கலாமாகிய அல் குர்ஆனை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு தூய்மையான முயற்சியிலே நாம் ஈடுபட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை தொடர்ச்சியாக இந்த வகுப்பிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நூற்றி ஏழாவது வசனம் வரைக்குமான வசனங்களுக்கான விளக்கத்தை இதுவரை பார்த்திருக்கிறோம். இன்றைய வகுப்பிலே நூற்றி எட்டாவது வசனத்திலிருந்து பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா நூற்றி எட்டாவது வசனத்தில் சொல்லுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அம் துரீதூன அன் தஸ்அலூ ரசூலக்கும் கமா சுஇல மூசா மின் கபில் வமன் யதபத்தலில் குஃப்ர பில் ஈமானி ஃபகத் ضل சவாஅ ஸபீல். இதற்கு முன்னர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேள்வி கேட்கப்பட்டது போன்று உங்கள் தூதரிடமும் நீங்கள் கேள்வி கேட்க விரும்புகிறீர்களா? வமன் யதபத்தலில் குஃப்ர பில் ஈமான், எவர் நம்பிக்கைக்கு ஈமானுக்கு பதிலாக குஃப்ரை நிராகரிப்பை மாற்றிக்கொள்கிறானோ, ஃபகத் ضل சவா அஸ்-சபீல், நிச்சயமாக அவன் நேரான வழியை விட்டு சரியான பாதையை விட்டு தவறை விட்டான், வழிகட்டு விட்டான் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அதாவது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ராஃபி இப்னு ஹுரைமிலா அதே போல வஹ்ப் இப்னு ஸைத் என்கிற இருவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்தினா பிகிதாபின் துன்சிலுஹு அலைனா மினஸ் ஸமா நக்ரஉஹு அவு ஃபஜ்ஜிர் லனா அன்ஹாரன் நத்தபிஉக வ நுஸத்திகக். அவர்கள் சொல்லுகிறார்கள், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுக்கு வானத்திலிருந்து ஒரு வேதத்தை கொண்டு வாருங்கள், இறக்குங்கள், அல்லது பூமியிலே எங்களுக்கு பூமியை பிளக்கச் செய்து ஆறுகளை உண்டாக்கி காட்டுங்கள், நாங்கள் அந்த வேதத்தை ஓதுகிறோம், உங்களை பின்பற்றுகிறோம், உங்களை உண்மைப்படுத்துகிறோம் என்று சொன்னார்கள். இந்த நேரத்தில் தான் இந்த வசனம் இறக்கப்பட்டதாக இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்வதாக இமாம் இப்னு இஸ்ஹாக் அவர்கள் தன்னுடைய சீரத்து இமாம் இப்னு இஸ்ஹாக் அவர்கள் குறிப்பிடுவதையும், அதே போல இமாம் இப்னு ஜரீர் அத்தபரி அவர்கள் தன்னுடைய தப்சீரிலே குறிப்பிடுவதையும், இப்னு அபி ஹாத்தம் அவர்கள் அவர்களுடைய தப்சீரில் இந்த சபபு நுசூலை குறிப்பிடுவதை நாம் பார்க்கலாம். இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் இது வலுவான ஒரு செய்தி என்று குறிப்பிடுகிறார்கள். ரசூல் மூசா அலை இஸ்லாம் அவர்களிடம் யூதர்கள் தேவையில்லாத கேள்விகள் கேட்டார்கள், இஸ்ராயலின் சந்ததிகள் தேவையில்லாத கேள்விகளை கேட்டார்கள் என்பதை ஏற்கனவே அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டினான். குறிப்பாக மாடு, பசுமாடு தொடர்பாக அவர்கள் கேட்ட கேள்வி. இது போல அவர்கள் மூசா அலி இஸ்லாம் அவர்களிடம் வந்து கேட்டதாக அல்லாஹ் சூரத்துல் மாஇதா நூற்றி ஒன்று நூற்றி இரண்டிலே சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஸ்அலு அன் அஷ்யா இன் துப்தலக்கும் தசுக்கும். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்விடத்திலே ரசூலிடத்திலே நீங்கள் சில விஷயங்கள் பற்றி கேட்காதீர்கள், பிறகு உங்களுக்கு அது அதற்குரிய தெளிவு வந்துவிட்டால் நீங்கள் கஷ்டப்பட்டு போவீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி, கது சஅலஹா கௌமும் மின் கப்லிக்கும் சும்மா அஸ்பஹு பிஹா காஃபிரீன். உங்களுக்கு முன்னால் இருந்த சிலர் இவ்வாறு கேள்வி கேட்டு அவர்கள் அதன் மூலம் காஃபிர்களாக மாறினார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் என்றால் அல்லாஹ் இங்கே நாடுவது இஸ்ராயலின் சந்ததிகள் யூதர்களை. அதே போல சூரத்துன் நிசா நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தில் யஸ்அலுக அஹ்லுல் கிதாப் அன் துனஸ்ஸில அலைஹிம் கிதாபம் மினஸ் ஸமா. வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் உன்னிடம் வந்து வானத்திலிருந்து ஒரு வேதத்தை இறக்கி வைக்குமாறு உன்னிடம் கேட்கிறார்கள். ஃபகத் சஅலு மூசா அக்ஸர அக்பர மின் தாலிக். மூசா அலி இஸ்லாம் அவர்களிடம் இதைவிட பெரியதை அவர்கள் கேட்டார்கள். ஃபகாலு, அவர்கள் கேட்டார்கள், அரின் அல்லாஹ ஜஹரத்தன், அல்லாஹ்வை வெளிப்படையாக காட்டச் சொல்லு என்று கேட்டார்கள். இப்போ இவ்வாறு யூதர்கள் கேட்டது போல நபியிடம் நீங்களும் கேட்க பார்க்கிறீர்களா என்று இவ்வாறான மடத்தனமான அதுபோல குஃப்ருக்கு இட்டு செல்லக்கூடிய கேள்விகளை கேட்பதை அல்லாஹு தாலா பொதுவாக தடை செய்கிறான். அது யூதர்களாக இருந்தாலும் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும் மூமின்களாக முஸ்லிம்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் அது கூடாது என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். தொடர்ந்து சொல்லுகிறான், ஒமை யதபத்தலில் குஃப்ரபில் ஈமான், ஈமானுக்கு பதிலாக வழிகேட்டை குஃப்ரை யார் மாற்றிக்கொள்கிறாரோ, ஈமானுக்கு பதிலாக குஃப்ரை யார் மாற்றிக்கொள்கிறாரோ, ஃபகத் தல்ல சவா அஸ்-சபீல், அவர் நேரான வழியை விட்டும் வழிகட்டு போனவர் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இங்கே அன்புள்ள சகோதர சகோதரிகள், இந்த வசனத்தில் தேவையில்லாத கேள்வி கேட்பது என்பது தடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஈயாக்கும் வகஸரத்த சுஆல், அதிகமாக கேள்வி கேட்பதை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் அழிக்கப்பட்டதெல்லாம் அதிகமாக கேள்வி கேட்டதனால் தான் என்று சொல்கிறார்கள். சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் கற்பனை பண்ணி பண்ணி கேள்வி கேட்பார்கள். அப்படி இருந்தால் என்ன, இப்படி இருந்தால் என்ன. இவ்வாறு கேள்வி கேட்பது என்பது வரவேற்கத்தக்கது கிடையாது, தடை செய்யப்பட்டிருக்கிறது. நமக்கு நடைமுறை ரீதியாக அதுபோல நியாயமான கேள்விகள் வருமாக இருந்தால் அந்த கேள்விகளை அதற்குரியவர்களிடம் கேட்கலாம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும்போது, ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அப்போ அல்லாஹ் கேள்வி கேட்க சொல்லுகிறான். ஆனால் எந்த கேள்வி என்றால் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். ஒன்று, கேள்வி கேட்கிறவருக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும், அல்லது அவரை சூழ உள்ளவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும், அல்லது நடைமுறை சார்ந்த ஒரு தெளிவை பெறுகிற கேள்வியாக அது இருக்க வேண்டும். இது அல்லாமல் தேவையில்லாத, அறிவுக்கு பொருந்தாத, ஷைத்தான் தூண்டக்கூடிய எல்லாவற்றையும் கேள்வியாக கேட்பது என்பது உண்மையிலேயே பிழையானதும் நம்மை அழிவுக்கு இட்டுச் செல்லக்கூடியதும் என்பதை நாம் புரிய வேண்டும். சில சகோதர சகோதரிகள் மார்க்கத்தை கற்கிறோம் என்கிற பேரில் ஆர்வ கோளாறுக்கு உள்ளாகி இவ்வாறு கேள்வி கேட்கிற நடைமுறையை நம்ம பார்க்கிறோம். சில சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள், இப்போ வாட்ஸ்அப்பில் நம்மிடம் கேள்வி கேட்பார்கள், நம்மிடமோ நம்மை போன்ற தாயிகளிடமோ கேள்வி கேட்பார்கள். இப்போ நாம் நிறைய வேலைப்பளுக்களுக்கு மத்தியில் இருக்கிற நிலையில் அவர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல தவறினால் சங்கடப்படுவார்கள், கோபித்துக் கொள்வார்கள். அந்த கேள்விக்கு பதில் சொன்னோமாக இருந்தால் அதற்கு பிறகு ஷேக் பதில் சொல்லிவிட்டாரே என்று எல்லாம் கேட்பார்கள். திரும்ப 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 கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அது இருந்தால் என்ன, இது இருந்தால் என்ன, அப்படி. அதில் சில கேள்வி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சில கேள்வி அர்த்தமற்ற கேள்விகளாக இருக்கும். அந்த பயத்திலேயே சில நேரங்களில் கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு சங்கடம் கூட உண்டாகிறது. எனவே நமக்கு நாம் ஒரு தர்பியாவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். தேவையானவற்றை கேள்வி கேட்பது, பொருத்தமான கேள்விகளை கேட்பது என்பதை இதை இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிற நிஅமத்துகளுள் மிகப்பெரிய நிஅமத் ஈமான் தான். இந்த ஈமானை நாம் குஃப்ருக்கு பதிலாக மாற்றிவிடக்கூடாது. அதாவது உலக லாபங்களுக்காக அல்லது சில அற்ப சுகங்களுக்காக அல்லது நம்முடைய அறியாமையை அடிப்படையாக வைத்து கொண்டு ஈமானை இழந்து குஃப்ரை பெற்றுவிடக்கூடாது. நஊது பில்லா. உயிர் போனாலும், துண்டு துண்டாக நாம் அறியப்பட்டாலும், கழுத்துகளிலே கத்தி வைக்கப்பட்டாலும், நெற்றிகளிலே துப்பாக்கிகள் வைக்கப்பட்டாலும், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாம் குஃப்ருக்கு போய்விடக்கூடாது. மிக கடுமையான ஒரு நிர்பந்த சூழ்நிலையில் ஒரு குஃப்ரை செய்வது என்பது வேறு. அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையாக நிர்பந்திக்கப்பட்ட போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய வாயினால் திட்டினார்கள். ஆனால் உள்ளத்தில் ஈமான் உறுதியாகவே இருந்தது. இப்போ அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஒரு குஃப்ரை செய்யாமல் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அது கிரேட். ஆனால் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தால் அதனால் பாதிப்பில்லை என்பதை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படி இல்லாமல் குறிப்பாக நாம் வாழுகிற இந்த ஃபித்னாவுடைய ஜமானில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இப்படி ஃபித்னாக்கள் அதிகமாக வெளிப்படுகிற போது யுஸ்பிஹு ரஜுலு முஃமினன் வயும்சி காஃபிரா, ஒரு மனிதன் முஃமினாக காலை அடைவான், மாலையிலே குஃப் காஃபிராகி விடுவான் என்று சொல்கிறார்கள். அந்த ஒரு பயங்கரமான காலத்தில் நம்முடைய ஈமானை பாதுகாத்து கொள்வது என்பது மிக முக்கியமானதாகும். ஈமானோடு வாழ்வது என்பது கையிலே நெருப்பு தணலை வைத்திருப்பது போன்ற ஒரு காலம் வரும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு காலம்தான் இது. இந்த காலத்திலே சோசியல் மீடியாக்கள் மிகப்பெரிய அளவில் நம்முடைய சிந்தனைகளை செல்வாக்கு செலுத்துகின்றன. பயான்களை கேட்கிறோம், கேள்வி பதில்களை கேட்கிறோம். அதிலேயும் டேஸ்ட் என்கிற ஒரு கல்ச்சர் வந்திருக்கிறது. பேசுகிறவர் ஆலிமா ஆலிம் இல்லையா, அஹ்லு சுன்னாவல் ஜமாத்தினுடைய மன்ஹஜ் அகீதாவிலே உள்ளவரா இல்லையா, இதையெல்லாம் நிறைய பேர் பார்ப்பதில்லை. யார் அவருடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ப பேசுகிறாரோ, உதாரணமாக ஒருவருக்கு சவுதி அரேபியாவை பிடிக்காமல் இருக்கும், அந்த நேரத்தில் வந்து ஒருவர் சவுதிக்கு எதிராக பேசினால் அவர் பேசுகிற எல்லாவற்றையுமே கேட்டு நம்பி பின்னால் போகக்கூடிய அளவுக்கு ஒரு பயங்கரமான காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஒருவருக்கு எகிப்தை பிடிக்காது, எகிப்துக்கு எதிராக பேசுகிற அந்த பேச்சாளரை அப்படி எடுத்து அவர் சொல்வதையெல்லாம் கேட்கிற நிலையை பார்க்கிறோம். அல்லது ஒரு ஒரு குறிப்பிட்ட நபரை பிடிக்காது, அவருக்கு எதிராக பேசுகிறார் என்பதற்காக வேண்டி அவர் பேசுவதையெல்லாம் கேட்பதை பார்க்கிறோம். பேச அவர் பேசுவதையெல்லாம் கேட்பது மட்டுமல்ல, இப்போ சவுதி அரேபியாவை பிடிக்காத ஒருவருக்கு சவுதிக்கு எதிராக பேசுகிறவர் அந்த விஷயமும் அவருக்கு பிடிக்கிறது. அதற்கு பிறகு அவர் எந்த குப்பையை பேசினாலும், குர்ஆனிலிருந்து பேசினாலும் கேட்பார், கதைகள் சொன்னாலும் கேட்பார். இப்படி போகிற ஒரு நிலையை பார்க்கிறோம். அல்லது சிலருக்கு அவர்களுக்கு உள்ளத்தோடு தொடர்பான விஷயங்களை பேசினால் பிடிக்கும். இப்போ உள்ளத்தோடு தொடர்பாக ஒருவர் பேசிக்கொண்டு வரும்போது அவருடைய கருத்தில் இருக்கிற அபத்தங்கள், வழிகேடுகள், ஷிர்க்குகள், பிதாத்துகள் இவைகளையெல்லாம் பார்க்காமல் அவர் இப்படி பேசுகிறார். இன்னும் ஒருவருக்கு சமுதாய விஷயங்களை பற்றி பேசுவது பிடிக்கும். எனவே யாராவது ஒருவர் சமூக விஷயங்களை பற்றி பேச வந்தால் அவருடைய பேச்சுக்களை எல்லாம் கேட்பது, இப்படியான ஒரு காலம். என்ன அவருக்கு உடனே ரிசீவ் ஆகக்கூடிய, அந்த ரீச் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் கவனம் செலுத்த வேண்டியது நம்முடைய ஈமான். நம்முடைய ஈமானை நாம் குஃப்ரை கொண்டு மாற்றிவிடக்கூடாது. நஊது பில்லா. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக் என்கிற பிரார்த்தனையோடு நம்முடைய ஈமான் அகீதாவுடைய விஷயத்தில் மிக உறுதியாகவும் தெளிவாகவும் நாம் இருக்க வேண்டிய ஒரு காலத்தில் இருக்கிறோம் என்பதையும் இந்த வசனத்தின் நிழலிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அடுத்ததாக அல்லாஹு தஆலா நூற்றி ஒன்பதாவது வசனத்தில் சொல்லுகிறான், வத்த கசீரும் மின் அஹ்லில் கிதாப், வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் அதிகமானவர்கள் விரும்புகிறார்கள், லவ் யருத்தூனக்கும் மின் பஅதி ஈமானிக்கும் குஃபாரா, நீங்கள் ஈமான் கொண்ட பிறகு உங்களை காபிர்களாக மாற்றுவதற்கு அவர்கள் விரும்புகிறார்கள். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அதிகமானவர்கள், நீங்கள் ஈமான் கொண்டு விட்டீர்கள், இதற்கு பிறகு உங்களை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றி காபிர்களாக மாற்றுவதற்கு விரும்புகிறார்கள். காரணம் என்னவென்றால் ஹசதமின் இந்தி அம்ஃபுசிஹிம், அவர்களுடைய உள்ளத்தில் உள்ள பொறாமை காரணமாக, மின் பஅதி மா தபய்யன லஹுமுல் ஹக், அவர்களுக்கு சத்தியம் இதுதான் என்று தெளிவான பிறகும், ஃபஅஃபு வஸ்ஃபஹு, அவர்களை நீங்கள் மன்னித்து அவர்களோடு அவர்களை நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருங்கள், பொருட்படுத்தாதீர்கள். ஹத்தா யஅதி அல்லாஹு பி அம்ரி, அல்லாஹு தஆலா தன்னுடைய கட்டளையை கொண்டு வருகிற வரைக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக அல்லாஹு தஆலா எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்திலே யூத கிறிஸ்தவர்களுடைய மனநிலை, குறிப்பாக யூதர்களுடைய மனநிலையை அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி காட்டுகிறார். அதாவது மூமின்கள் இருக்கிற வழிதான் உண்மையான வழி என்பது அவர்களுக்கு தெரியும். இந்த இஸ்லாம் உண்மையான மார்க்கம் என்பது தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர் என்பது தெரியும். அல்லாஹ் சொல்கிறான், மின் பஅதி மா தபய்யன லஹுமுல் ஹக், அவர்களுக்கு சத்தியம் இதுதான் என்று தெளிவான பின்னரும், இதுதான் சத்தியம் என்று தெரியும். ஏனென்றால் அவர்களுடைய வேதங்களில் தௌராத் இஞ்சிலிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி அல் குர்ஆன் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாம் அதை குறிப்பிட்டிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். இப்போ அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி தூதராக அனுப்ப இருக்கிறான் என்பதை அவர்களுடைய வேதங்களில் சொல்லியிருக்கிறார். அதே போல் அவருடைய அடையாளங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார். இப்படி இருந்தும் மூமின்கள் மூமின்களாக வாழாமல் அவர்கள் குஃபுருக்கு மாறிவிட வேண்டும், அவர்கள் காஃபிராக வேண்டும் என்று யூதர்கள் கிறிஸ்தவர்கள் விரும்புகிறார்கள். ஏனென்றால் ஹசதம் மின் இந்திய அன்ஃபுஸிஹிம், அதற்கு காரணம் பொறாமைதான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலே இந்த ஹசத் என்கிற பொ நோய் இருக்கிறதே, சுப்ஹானல்லாஹ், மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நோயாகும். ஒரு மனிதனுடைய உள்ளத்தை பாழாக்குகிற, அவனுடைய ஈமானையும் வாழ்க்கையையும் சீரழிக்கிற ஒன்றுதான் இந்த ஹசத் ஆகும். நீங்கள் பாருங்கள், உலகத்தில் நடைபெற்ற பெரும் பாவங்களின் அடிப்படைகள் என்று வருகிற போது அதில் ஒன்று பெருமை, இன்னும் ஒன்று பொறாமை. பெருமை பாவங்களுக்கான ஒரு ஆணிவேர் இப்லீஸிடம் இருந்தது பெருமை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு புதல்வர்களில் ஒருவர் மற்றவரை கொலை செய்ததுதான் உலகத்தில் நடந்த முதல் கொலை. இந்த கொலைக்கு காரணம் பொறாமை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், தப்ப அலைக்கும் தப்ப இலைக்கும் தா உல் உமமி கப்லக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு வந்த நோய் உங்களுக்கும் வரப்பா வருகிறது, அதுதான் பகைமையும் பொறாமையும் என்று சொன்னார்கள். பொறாமை பொல்லாதது. நாமும் மார்க்கத்தோடு தொடர்பாக இருந்து கொண்டு குர்ஆன் ஓதுவோம், துவா கேட்போம், அகீதாவில் இருப்போம். ஆனால் பொறாமையை ஷைத்தான் கொண்டு வந்து விடுவான். பொறாமை என்றால் தமன்னி ஜவாலின் நிஅமானில் கைர் என்று உலமாக்கள் அதற்கு வரைவிலக்கணம் தருகிறார்கள். தமன்னி ஜவாலின் நிஅமதி அனில் கைர், மற்றவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற நிஅமத் அவரை விட்டும் போய்விட வேண்டும், நீங்க விட வேண்டும் என்று ஆசைப்படுவதுதான் பொறாமையாகும். ஒருவருக்கு அல்லாஹ் கொடுக்கிற நிஅமத்தை ஜீரணித்து கொள்ள முடியாத மனநிலை, சகித்து கொள்ள முடியாத மனநிலை. ஒருவருக்கு அல்லாஹ் குழந்தைகளை கொடுப்பான், அவர்களை அந்த குழந்தைகள் படிப்பார்கள், அஹ்லாக் இபாதத் நல்ல பண்பாடுகளோடு வளர்ந்து வருவார்கள், அவர்களுக்கு நல்ல வாழ்க்கைகள் துணைகள் அமையும், அதை ஜீரணிக்க முடியாமல் இருக்கும். ஒருவருக்கு பொருளாதாரத்தை கொடுப்பான், அதை ஜீரணிக்க முடியாமல் இருக்கும். ஒருவருக்கு நல்ல மனைவியை கொடுப்பான், கணவனை கொடுப்பான், அதை பார்த்து ஜீரணிக்க முடியாமல் இருக்கும். ஒருவருக்கு அல்லாஹ் நல்ல ஒரு வீட்டை, நல்ல ஒரு வாகனத்தை அல்லது பல வீடுகளை, பல வாகனங்களை, பல சொத்துக்களை கொடுப்பான், அதை பார்த்து பொறாமைப்படுவது, ஜீரணிக்க முடியாத மனதிலே சங்கடம் உண்டாகிற நிலைதான் பொறாமையாகும். அதுபோல ஒருவருக்கு கல்வியை கொடுப்பான், ஒருவருக்கு பேச்சாற்றலை கொடுப்பான். அது உலமாக்கள் என்கிற நிலை மட்டுமல்ல, இப்போ சில சிஸ்டர்ஸ் இருக்கிறார்கள், அவர்களுக்கு மத்தியில் மாஷா அல்லாஹ் ஒரு சிஸ்டர் நல்ல முறையில் பிரசன்டேஷன் செய்வார், மற்ற சிஸ்டர்களுக்கு அது எரிச்சலாக வரும். ஒரு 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 சகோதரி நல்ல முறையில் தஜ்வீத் படித்து கொடுப்பார், அவரை பாராட்டுவார்கள் நாலு பேர். அந்த பாராட்டுதலை கேட்கிற போது ஆழ் மனதில் மாஷா அல்லா தபாரக்கல்லா என்று வராமல் நம்முடைய மனதிலே ஏற்படுகிற அந்த சஞ்சலம், சங்கடமான சூழ்நிலைக்கு அதுவும் பொறாமைதான். இந்த பொறாமை வெரி டேஞ்சரஸ் ஒரு நோய் ஆகும். அல்லாஹ் என்னையும் உங்களையும் அந்த நோயிலிருந்து பாதுகாக்க வேண்டும். இந்த பொறாமை காரணமாக யூதர்கள் கிறிஸ்தவர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், மூமின்கள் காஃபிராக வேண்டும் என்று அந்த அளவுக்கு கொண்டு போகும் இது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அல்லாஹு தாலா அவர்களுடைய சூழ்நிலையை சொல்லிவிட்டு அவர்களை மன்னித்து கண்டுகொள்ளாமல் இருக்க சொல்கிறான். இதற்கு ஒரு பின்புலத்தை புகாரியில் நம்ம காண முடிகிறது. அதாவது உசாமா இப்னு ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திற்கு செல்கிறார்கள். பின்னால உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள். அதாவது கழுதையில் ஏறிக்கொண்டு செல்கிறார்கள், பின்னால உசாமா இருக்கிறார்கள். அங்கே போகிறார்கள், சாத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திப்பதற்காக போகிறார்கள். இது பத்ர் யுத்தம் நடப்பதற்கு முன்னால் நிகழ்ந்த ஒரு சம்பவமாகும். இப்போ ஒரு இடத்திலே போனால் அங்கே அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல், அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்பவர் ஒரு முனாஃபிக் என்பது உங்களுக்கு தெரியும். அவர் முனாஃபிக் என்பவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தான் முனாஃபிக் ஆகுவார். ஆனால் இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அங்கு சென்ற நேரத்தில் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த இடத்துல அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல், இன்னும் சில முஷ்ரிக்குகள், யூதர்கள், அப்துல்லா இப்னு ரபா ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அந்த மஜ்லிஸுக்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் போகிறார்கள். போய் அல்லாஹுடைய தூதர் தாவா செய்கிறார்கள். அந்த இடத்துல போய் நின்று அல்லாஹுவை அறிமுகப்படுத்துகிறார்கள், குர்ஆனை ஓதி காண்பிக்கிறார்கள். அந்த நேரத்தில் அப்துல்லாஹிபின் உபைபுன் சலூல் சொல்லுகிறார், ஐயுஹல் மர், ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றார், மனிதரே, லா அஹ்சன மிம்மா தகூலு இன்கான ஹக்கன், நீங்கள் சொல்றது உண்மையாக இருந்தால் இதை விட சிறந்த ஒன்று இருக்க முடியாது. அப் ஆனால் இந்த இடத்துல எங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் போங்கள், உங்களிடத்தில் யார் வருகிறாரோ அவருக்கு உங்களோட கதையை சொல்லுங்கள் என்று சொல்லும்போது அப்துல்லாஹிபின் ரவாஹ் ரலியல்லாஹு அவர்களும் சொன்னார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், இந்த இடத்தில் இருக்காமல் போய்விடுங்கள் என்று சொல்கிறார்கள். அப்போ அந்த நேரத்தில் கொஞ்சம் பிரச்சனை உண்டாகிறது. சில முஸ்லிம்கள் முஷ்ரிக்குகள் வாக்குவாதப்படுகிறார்கள், யூதர்கள், அப்படி ஒரு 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 குழப்பமான ஒரு நிலை அந்த இடத்திலே வரும்போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அமைதிப்படுத்தி விட்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் போய்விட்டார்கள். சாதிபின் உபாதா ரலியல்லாஹு அன் அவர்களை சந்தித்து சொன்னார்கள். அப்போ போன டார்கெட் சாத் ரலியல்லாஹு தான். அப்போ அந்த மஜ்லிஸ் போகிற வழியில் இவர்களை சந்தித்து இந்த சம்பவம் நடக்கிறது, தாவா செய்கிறார்கள், இப்படி நடக்கிறது. சாதிபுன் முஆத் ரலியல்லாஹு அவர்களை சாரி சாதிபுன் உபாதா ரலியல்லாஹு அவர்களை சந்தித்து அவர்களிடத்திலே சொன்னார்கள், சாதே, அப்துல்லா பின் உபை பின் சலூல் சொன்னதை நீ கேட்கவில்லையா என்று அவர் சொன்னதை சொல்றான். இப்போ அதற்கு சாதிபுன் உபாதா சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் என்னுடைய தாய் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், என்னுடைய தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், அவர்களை மன்னித்து கண்டுகொள்ளாமல் விடுங்கள் என்று சொல்கிறார்கள். அவர்களை மன்னித்து கண்டுகொள்ளாமல் விடுங்கள் என்று. அப்போ இந்த வசனம் ஃபஅஃபு வஸ்ஃபஹு என்கிற வசனத்தை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மனதில் கொண்டு சாதிபுன் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அந்த கூற்றை மன்னித்து கண்டுகொள்ளாமல் போனார்கள் என்பதை ஜெயித் இப்னு உசாமா இப்னு ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வது புகாரியிலே இடம்பெறுகிறது. அல்லாஹுடைய அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் இறுதியிலே சொல்கிறான், இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர், நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறான். சென்ற வகுப்பிலும் இது தொடர்பாக நாம் சுட்டிக்காட்டினோம். அல்லாஹுடைய வல்லமை, அல்லாஹ் கதீர், காதிர், முக்ததிர். இன்னல்லாஹ் அலா குல்லி ஷையின் கதீர் என்பதை மட்டும் குர்ஆனிலே முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களிலே அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கிறான். எனவே அல்லாஹுடைய வல்லமையை சரியாக நாம் புரிந்து கொள்கிற போது நிச்சயமாக அல்லாஹின் மீது உறுதியான நம்பிக்கை ஏற்படும், தவக்குல் வரும், மஹப்பத் வரும், ரஜா வரும், ஹவுஃப் வரும். அல்லாஹ்வின் பால் நமக்குள்ள அனைத்து பொறுப்புகளையும் கடமைகளையும் சரியாக செய்ய முடியும் அல்லாஹுவை புரிந்து கொண்டால்தான். எனவே இந்த இரண்டு வசனங்களும் சொல்லக்கூடிய கருத்துக்களை சரியான முறையிலே புரிந்து அதன் அடிப்படையில் செயற்படுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ. இன்ஷா அல்லாஹ் நாளையும் தஃப்சீர் வகுப்பு நடைபெறும் இன்ஷா அல்லாஹ்.